முள்ளும் மௌனமும். முள்ளின் மௌனம் மிகவும் ஆழமானது. மாலை கதிரவன் காட்டின் இலைகள் வழியே பொற்காலமாய் பாய்கிறான். பசுமையும் சிவப்பும் கலந்த ஒரு பாதை. அந்த பாதையில் மெதுவாக நடந்து கொண்டிருக்கிறான் முள்ளம்பன்றி. அவன் எப்போதும் அமைதியாக இருக்கிறான். யாரிடமும் பேசுவதில்லை. ஆனால் யாரும் அறியாத ஒரு ரகசியத்தை அவன் கையில் வைத்திருக்கிறான். அங்கேயே தன்னம்பிக்கையோடு வரும் நரி, உனக்கு ஒரே யுக்தி தான் இருக்கிறது. ஆனால் நான் 100 வழிகளை தெரிஞ்சவன். என்னால் எந்த ஆபத்தையும் சமாளிக்க முடியும் என்று கேலி செய்தது. திடீரென்று ஒரு பெரிய கர்ஜனையுடன் பெரிய வேட்டைக்கார நாய் ஓடி வந்தது. அது மிகவும் பசியோடு சிவந்த கண்களோடு இருந்தது. நரி குழப்பத்தில் சிக்கிக்கொண்டது. மரத்தில் ஏறலாமா, புதரில் மறையலாமா, இல்லை ஓடிவிடலாமா என்ற குழப்பத்திலேயே அங்கேயே சுழற்றி கொண்டிருந்தது. ஆனால் முள்ளம்பன்றி ஒரு நொடியும் யோசிக்கவில்லை. உடலை சுருட்டிக்கொண்டு கூர்மையான முள்ளை வெளிப்படுத்தினான். நாய் பலமுறை முயன்ற போதும் அந்த முள்ளை தாண்ட முடியவில்லை. இறுதியில் விரக்தியுடன் அங்கிருந்து நாய் போய்விட்டது. நரி மூச்சு வாங்கி கூறியது, உன் ஒரே யுக்தி தான் உன்னை காப்பாத்துச்சு. நான் 100 யோசனைகளை வைத்திருந்தேன். ஆனால் ஒன்றும் என்னை காப்பாற்ற முடியவில்லை. அப்போது முள்ளம்பன்றி கூறியது, வழி எத்தனை இருந்தாலும் நேரத்தில் செயல்படாமல் விட்டால் பயனில்லை என்று சொல்லி தனது பாதையை தொடர்ந்தான். திறமைகள் எத்தனை இருந்தாலும் அவற்றை சரியான நேரத்தில் பயன்படுத்த தெரிந்தால்தான் வெற்றி நமக்காக வரும்.